ஓம் குருபடி சரணம், திருப்படி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்கள் பார்க்கலாம். ஓம் சந்தோஷ சனீஸ்வரன் திருவடிகள் போற்றி, ஜேஷ்டா தேவி திருவடிகள் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசை வழங்கி இன்றும் என்றும் நாங்கள் பார்ப்போம் நினைப்பவர்கள், நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்போம் நினைப்பவர்கள் தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழ அருள் புரிவாய். ஓம் சந்தோஷ சனீஸ்வரன் திருவடிகள் போற்றி, ஜேஷ்டா தேவி திருவடிகள் போற்றி போற்றி. 18/5/2024 வைகாசி மாதம் 5ஆம் நாள் சனிக்கிழமை வளர்பறை தசமி திதி காலை 11:24 வரை உள்ளது. அதன் பிறகு ஏகாதசி திதியாகும். உத்தர நட்சத்திரம் இரவு 12:24 வரை உள்ளது. அதன் பிறகு அஸ்த நட்சத்திரமாகும். ஹர்ஷனம் நாமயோகம் பகல் 10:06 வரை உள்ளது. அதன் பிறகு வச்சனம் நாமயோகமாகும். வனிசை கரணம் நாள் முழுவதும். இன்று மரணயோகமாகும். நேத்திரம் 2, ஜீவன் 0. விவாக சக்கரம் தெற்கு, வாரச்சூளை கிழக்கு. யோனி பூமியில் நாள் திதி நட்சத்திரம் யோகம் கரணம் இவை ஐந்தும் சேர்ந்தது தான் பஞ்சாங்கமாகும். ஏகாதசி திதி சூனிய ராசிகள் தனுசு மீனமாகும். பரணி நட்சத்திரம் பூர நட்சத்திரம் பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று திடீர் பண வரவுகள் உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். இன்றைய சுப ஓரைகள் காலை 7 மணி முதல் 7:30 மணி வரை, 10:30 மணி முதல் 12 மணி வரை, மதியம் 12 மணி முதல் 1 மணி வரை, மாலை 5 மணி முதல் 6 மணி வரை, இரவு 6 மணி முதல் 7:30 மணி வரை, இரவு 9 மணி முதல் 10 மணி வரை இன்றைய சுப ஓரைகளாகும். நமது சுபயோச்சொல் யூடியூப் சேனல் மூலம் வரன் தேடுபவர்கள் அவர்களுக்கு நல்ல வரன் அமைந்து திருமண வாழ்க்கை சுபிட்சமாக இருக்க சுபயோகி மாதேஸ்வரன் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். அதாவது வரன் தேடுபவர்கள் எக்காரணத்தை கொண்டும் போன் செய்யாதீர்கள். ஆணோ பெண்ணோ மணமகனோ மணமகளோ தேவைப்படுபவர்கள் வாட்ஸ்அப்பில் உங்களுடைய ஜாதகத்தையும் போட்டோவையும் முழு பயோடேட்டாவையும் அனுப்பி வையுங்கள். அதற்குண்டான ஜாதகத்தை உங்களுக்கு நாங்கள் அனுப்பி வைக்கிறோம். எக்காரணத்தை கொண்டும் புரோக்கர்கள் தொடர்பு கொள்ளாதீர்கள். வாழ்க வளமுடன். மீண்டும் ஒரு மற்ற பதிவில் சந்திப்போம்.